அப்ப அந்த பரிசுத்தம் நம்மளை விட்டு போயிடுச்சு. இந்த பரிசுத்தம் இருந்தா மட்டும்தான் அந்த எல்லைக்கு நம்ம போக முடியும். இறைவனை நாம் அடையும் பொழுது நம்மளுக்கு என்ன கிடைக்குது, என்ன அற்புதம் நம்மளுக்கு நிகழுதுன்னா, இந்த உலகத்துல நாம் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து நம்மளுக்கு விடுதலை கிடைக்குது. அது என்ன மாதிரி துன்பமா இருக்கலாம், உடலியல் பிணியா இருக்கலாம், உடம்புல ஏதாச்சும் நோய் நொடியா இருக்கலாம், மனதுல நீங்காத துன்பமா இருக்கலாம். அதெல்லாம் பத்தி கவலையப்படாதீங்க. இறைவனை நாம் ஒரு அடி நெருங்கும் பொழுது நம்மளுடைய துன்பமானது குறைஞ்சிக்கிட்டே வரும். சில பேர் சொல்லுவாங்க, ஐயா நான் ஆன்மீகத்திற்கு வந்தேன், தியானம் பண்றேன், எத்தனையோ குருநாதர்கள்ட்ட உபதேசம்லாம் எடுத்துட்டேன், பல தீட்சைகள் வாங்கியிருக்கேன், ஆனால் என் வாழ்க்கையில கஷ்டம் மட்டும் அப்படியே தான் இருக்கு. அப்படின்னா நீங்கள் தப்பான வழியில் இருக்கீங்கன்னு அர்த்தம். தப்பான தீட்சை, உங்களுக்கு யாரும் சரியான குரு கிடைக்கலன்னு அர்த்தம். ஒரு குருவை பார்த்ததுமே, ஒரு குருவோட பேரை சொன்னதுமே அவன் வாழ்க்கையில மலர்ச்சி வரணும். அவன் உபதேசமே பண்ண வேண்டாம். ஒரு குரு வந்து உபதேசமே கொடுக்க வேண்டாம். அந்த குருவோட முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு மாறணும். அந்த குருவோட குரலை கேட்டாலே உங்களோட துன்பம் மாறணும். ஐயா நாங்கள் அப்படியும் பார்த்துட்டோம் உண்மையானவங்களை, அப்படி இருந்தும் மாறலை. அது அவங்க மேலே தப்பு இல்லை, உங்கள் மேலே தப்பு. ஏன்னா உங்ககிட்ட டெடிகேஷன் வரல, அர்ப்பணிப்பு வரணும், நீங்கள் சரண்டர் ஆகணும். இப்போ மழை பெய்யுது, இந்த மழையில குளிக்கணும்னு ஆசைப்பட்டோன்னா என்ன பண்ணணும்? கொடை இல்லாமல் போய் நிற்கணும். இன்னொரு படி மேலே போய் சொல்லணும்னா ட்ரெஸ் எல்லாம் கட்டிட்டு போய் நிற்கணும். அப்போதான் அந்த மழையை முழுவதுமாக உங்கள் உடல்ல நீங்கள் அனுபவிக்க முடியும் இல்லையா? அது மாதிரி தான் டெடிகேஷன். ஒரு குருகிட்ட வந்துட்டா மாறுமா? மாறும். எப்ப மாறும்? அர்ப்பணிப்பு. எந்த அளவுக்கு நீங்கள் அவங்கள நம்புனீங்க, எந்த அளவுக்கு உங்களுடைய நம்பிக்கை, எந்த அளவுக்கு நீங்கள் உள்ளார போனீங்க அவங்ககிட்ட, அப்படி போக போக மாறுதல் வரும். கவலைப்படாதீங்க, நீங்கள் போகலைன்னாலும் நம்ம இடத்துல மாறுதல் வரும். ஏன்னா எனக்கு தெரியும் நீங்கள் யாருன்னு, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் யாருன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா இவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இதெல்லாம் நீங்கள் கட்டிட்டு இங்கே வந்து உக்காந்துருக்கீங்கன்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளோ கிளாஸ் போயிருப்பீங்க, எத்தனை குருநாதரை சந்திச்சிருப்பீங்க, எத்தனை சாமியார்ட்ட தீட்சை வாங்கியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அங்கெல்லாம் ஒன்றும் நடக்கலை, இங்கேயாச்சும் நடக்குமா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறது கூட வந்து உட்காந்துருப்பீங்க. இல்லைன்னா வேற ஒரு சாமியாரே உங்களை அனுப்பி விட்டுருப்பாரு, என்ன தான் சொல்கிறாரு அப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. உலகத்தை நினச்சா எனக்கு ஒரு விதத்தில் சிரிப்பாகவும் இருக்குது. யாரோ பெத்த பிள்ளைக்கு யாரோ இனிஷியல் போடுற கதையாக இருக்குது இன்றைக்கி உலகத்தில். ரொம்ப ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் சில விஷயங்களை, அதனால் சொல்கிறேன். இந்த உலகத்தில் வந்து உண்மையோட டூப்ளிகேட் வந்து ரொம்ப நல்லாவே ரீச் ஆகும். உண்மையோட டூப்ளிகேட் ரொம்ப சீக்கிரம் ரீச் ஆகும். அப்படி தான் நம்ம கடந்த 3 ஆண்டு காலம் ஏறக்குறைய 2016 ஜனவரி மாதம் தைப்பூசத்தன்னைக்கு அற்புத சித்தர் சிகிச்சை ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ஏறக்குறைய இப்போ 2019 தைப்பூசம் வரப்போகுது. ஸோ 3 ஆண்டு காலம் உலகளாவிய லெவலில் நம்ம எவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்கோம். எப்பொழுதும் நம்மளுக்குன்னு ஒரு கட்ஸ் உண்டு ஞானி பிருந்தாவனம் இருக்குது. அதை எந்த சபையிலையும் சொல்லுவார். இது வரைக்கும் நம்ம பேசின ஆன்மீகத்தை எனக்கு முன்னாடி யாரும் பேசலை. நான் பேசினதுக்கப்புறம் காப்பி அடிச்சோன்னா பேசலாம், அதுவும் ஃபுல்ஃபில்லாக பேச முடியாது. ஏன்னா நான் எப்போதும் ஒரு பாயிண்டில் ஒரு டாட் வச்சு தான் பேசுவேன். அந்த டாட்டை வந்து நான் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். நான் மட்டும்தான் நான் நம்ம அகங்காரத்தில் பேசலை. இந்த இடத்துல நான் கடந்த நானை நான் என்று தான் சொல்ல முடியும். நீங்கள் உடனே நான் வந்து தமிழ் புலவர்லாம் கிடையாது, உடனே அப்படியே போயிட்டு எதுகை மோனை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து சுவாமி பேசுகிறேன் சுவாமி பேசுகிறேன், சுவாமினாலும் நான் தான் போகிறோம். இப்போ நான்னா நீங்கள் என்ன எடுத்துக்கணும்னா, நான் கடந்த நான், நான் எனும் அகங்காரத்தை கடந்து என்னை நான் குறிப்பிடும்போது நான் தான் குறிப்பிட முடியும். உடனே ஒவ்வொரு வார்த்தையிலையும் நான் சாமி பேசுகிறேன், சாமி இப்படி அனுபவித்தேன், வந்து ஞானி பிருந்தாவனர் அனுபவிச்சேன்னு அதை தூக்கி நிறுத்திக்கிறதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால் நான் சொல்கிறேன், புரிஞ்சுக்கிங்க. என்ன வார்த்தை சொல்கிறோங்கிறதுக்குள்ளார போங்க. உள்ளார போனீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் கிடைக்கும். என் புகழ் பாடலை நீங்களும் இந்த மாதிரி வரணுங்கிறது தான் என்னோட ஒரே ஏக்கம். ஏன்னா மனிதனாக பிறந்தவன் எல்லாருமே இறைவனை அடையலாம், அதுக்கு தான் பிறந்திருக்கான். மனிதனாக பிறந்தவன் எல்லாரும் ஞானத்தை அடையலாம். சாமியாராக போவேணாம், நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்களோ அப்படியே வாழலாம். அந்த வாழ்க்கையை இன்னும் பியூட்டிஃபுல்லாக வாழலாம், இன்னும் அழகான வாழ்க்கையாக வாழலாம். இதுதான் ஞானி பிருந்தாவனரோட போதனை. சாமியாராக்கிறது இல்லை. சித்தர்கள் வாழவர்னு உடனே அப்படி தாடி வச்சுக்கிட்டு அப்படி அந்த மாதிரிலாம் வேண்டாம். இங்கே நம்ம சொல்கிறது நீங்கள் நீங்களா இருங்க. உங்களுக்கு இறைவன் கொடுத்த அழகை நீங்கள் மீட்டெடுக்க வேண்டும். நீங்கள் அழகானவங்க, நீங்கள் சுத்தமானவங்க. ஆனால் சுத்தத்தை இழந்துட்டீங்க.
எப்படி திருப்பி சுத்தத்தை கொண்டு வர்றது தெரியல. நாம் இழந்த சுத்தத்தை மீட்பதற்கு தான் தீட்சை வேணும். வேற எதுக்கு தீட்சை? சாமியை பார்க்கறதுக்கா? அருள்வாக்கு சொல்றதுக்கா? அது நம்மளுக்கு வேலையா? 4 பேர் நம்மளை வந்து ஐயோ பார்த்தா சாமி சாமின்னு கும்பிடணும், இது தேவையா? இதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம அதுக்காக பிறக்கல. நம்ம சாமியார் ஆகணும்னா பிறந்திருக்கோம், நல்ல மனிதனாக வாழணும்னு பிறந்திருக்கோம், இறைவனுக்கு பிடித்த மனிதனாக வாழணும், இறைவனோட இறைவனாக கலக்கணும். அது ஒரு விளிம்புல இருக்குது. நம்ம இப்போ தான் ஆனான்னு வரோம், அது அக்கண்ணால் இருக்குது. நம்ம இப்போ தான் பள்ளிக்கூடம்னு இப்போ தான் பார்க்குறோம், இதுதான் பள்ளிக்கூடம்னு. பட் அது வந்து பிஹெச்டி, ஒரு யூனிவர்சிட்டி பிஹெச்டி லெவலில் இருக்குது இறைவனோட கலக்கிற விஷயம். பட் இந்த பள்ளிக்கூடத்தெல்லாம் சரியாக படித்து முடித்தா ஈஸியாக போயிடலாம். இந்த பள்ளிக்கூடத்தையே படிக்காமல் அதை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களால அந்த சுத்தத்தை அனுபவிக்க முடியாது. சுத்தத்தை பற்றி பேசுகிறவங்களால சுத்தத்தை அனுபவிக்க முடியாது. யார் இறங்கி க்ளீன் பண்ண தயாராக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் சுத்தத்தை அனுபவிக்கலாம். இப்படி நம்ம பல ஆண்டு காலமாக பிறந்ததிலிருந்து இந்த லோகத்தில், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் நம்மளை ஒவ்வொன்றாக பற்றிவிட்டது. எப்படி பற்றுந்துச்சு இந்த அசுத்தம்? நம்முடைய ஐம்புலன்களை கொண்டு பற்றிவிட்டது. கண்ணு, காது, மூக்கு, வாய், இந்த ஸ்பரிசம், தேகம், இந்த ஐம்புலன்களை கொண்டு இந்த உலக மாயை வந்து நம்மளை வந்து டக்கு டக்குன்னு உள்ளார வந்துச்சு. நம்மளுக்கு ஒரு தத்துவம் உண்டு, முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும். முள்ளு குத்திருச்சுன்னா அந்த மாதிரி ஷார்ப்பாக அந்த முள்ளு மாதிரி இருக்கிறத வச்சு தான் முள்ளை எடுக்க முடியும். அதான் உண்மை. அப்போ எப்படி இந்த ஐம்புலன்களால் நமக்கு அசுத்தம் ஏற்பட்டதோ, இதே ஐம்புலன்களை வைத்து மீண்டும் நாம் சுத்தமாகலாம். அந்த சுத்தம் எப்படி தெரியுமா நம்ம பண்ண முடியும்? இது வெளியிலேருந்து வந்துருச்சு, உள்ளார போயிடுச்சு. இப்போ நம்மளுடைய முதுகை நம்மளால் பார்க்க முடியாது. கண்ணாடியோட உதவி இல்லாமல் பார்க்க முடியுமா? கண்ணாடி மிரர் இல்லாமல் நம்மளோட முதுகை நம்மளால் பார்க்க முடியுமா? பார்க்கலாம். பிடரி கண் திறந்தா பார்க்கலாம். நம்மளுக்கு இந்த கண்ணே போயிட்டுருக்கு, ஊன கண்ணே போயிட்டுருக்கு. ஊன கண்ணுக்கே ஆப்ரேஷன் பண்ணுறோம், கண்ணாடி போட்டுக்கிறோம், அதுவே டேமேஜ். அதற்கு அப்பாற்பட்டு நம்மளுக்கு இன்னும் 3 கண் இருக்குது. இந்த 2 கண் இல்லாமல் இன்னும் 3 கண் இருக்குது. பிடரி கண், உச்சிக்கண், நெற்றிக்கண், 3 கண் இருக்குது. அதனால தான் சிவபெருமானுக்கு முக்கண்ணன்னு பேர். 3 கண் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா அவன் சிவன். இந்த பிடரி கண் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் இது வரைக்கும் எத்தனை பிறவி பிறந்தீங்களோ எல்லாத்தையும் சொல்லிடலாம். யாரையாச்சும் ஒருத்தவரை பார்த்துட்டு இவரை பற்றி ப்ரீவியஸ் எடுக்கணும்னா உங்களுக்கு பிடரி கண் திறந்து பார்த்துட்டிங்கன்னா அவரை பற்றி எல்லாமே தெரிஞ்சிடும்.
இந்த நெற்றிக்கண் திறந்துச்சுன்னா நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு எல்லாமே தெரிஞ்சிடும். உங்களுக்கு மட்டும் இல்லை, நாளைக்கு இந்த உலகத்தில் என்ன புயல் வரப்போதா, கஜா புயல் வருதா, இல்லை அதுக்கு மேலே வேறு புயல் வரப்போதா, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இது திறந்தா. உச்சிக்கண் திறந்தா அந்த தருணத்தில் ஜோதியில் ஜோதியாக இறைவனை உணர முடியும். இந்த உச்சிக்கண் திறக்கிற வரைக்கும் இறைவனை வந்து பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம், உணரலாம் முடியாது. சித்தர்கள் அதை சொன்னாங்க, வள்ளலார் இப்படி சொன்னார் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கலாம். யார் ஒருவருக்கு இந்த உச்சிக்கண் திறக்கின்றதோ அவர்களால் இறைவனை உணர முடியும். அப்போ மூன்று கண்ணையும் காப்பதற்காக தான் இந்த முண்டாஸ் தேவைப்படுது, வேற ஸ்டைலுக்கெல்லாம் இல்லை. பல பேருக்கு இதெல்லாம் சந்தேகம் இருக்குல்ல, நானே உங்கள் சந்தேகத்துக்கெல்லாம் தீர்ப்பு சொல்கிறேன். இதெல்லாம் ஏன் கட்டுறாங்க? எல்லா மார்க்கத்துலேயும் உண்டு, சூஃபிசத்துலேயும் உண்டு. ஷிரடி சாய்பாபா எடுத்துங்க, கட்டிக்கிட்டாரா? ஸ்கார்ஃப் மாதிரி ஒன்று கட்டிக்கிட்டாரா? ஏன் கட்டிக்கிட்டாரு? என்ன ஸ்டைலா? அவர் சாதாரணமாக ஒரு ஜிப்பா போட்டு தானே இருந்தார், அவருக்கு என்ன ஸ்டைல் வேண்டியிருக்கு? எல்லாருமே கட்டிப்பாங்க. அந்த காலத்தில் சித்தர்களுக்கு முடி அவ்வளோ இருந்துச்சா, அந்த முடியையே கட்டிப்பாங்க.